ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, பசங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக எதனா ஒரு ஸ்நாக்ஸ் ஈவினிங் ஆனால் கேட்பாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம மைதா இல்லாமல் இட்லி மாவு எதுவுமே இல்லாமல் சூப்பராக வெளியே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக ஒரு போண்டா தான் கண்டிப்பாக ட்ரை பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸி கூட, பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு கப்பு அரிசி மாவு, ஆஃப் கப்பு பார்த்திங்கன்னா நம்ம வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கோம், ஆஃப் டீஸ்பூன் சால்ட்டு, அதுக்கப்புறம் ஆஃப் டீஸ்பூன் வந்து இட்லி சோடா மாவு இருக்குல்ல அது ஆட் பண்ணிக்கோங்க. முக்கால் கப்பு வந்து பார்த்திங்கன்னா தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் வாசனை இல்லாத ஆயில் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஈவனாக ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே அது கலக்கிற மாதிரி ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் திக்காகவே கலக்கிக்கணும் மாவு. ஏன்னா நம்ம ரெண்டு மணி நேரம் இந்த மாவை வந்து நல்லா ஊற வைக்க போகிறோம். ஊற வச்சதுக்கப்புறமா அது வந்து கொஞ்சம் தண்ணி ஆகும். ஸோ கலக்கும் போதே மாவு வந்து வீடியோவில் காட்டுற மாதிரி கொஞ்சம் திக்காகவே கலக்கிக்கோங்க மாவு. அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் சப்போஸ் வந்து மார்னிங் இந்த போண்டா போட போகிறீங்கன்னா உங்களுக்கு டைம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நைட்டே நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வெளியே வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து உள்ளே வச்சுருங்க. மார்னிங் செய்கிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி மட்டும் எடுத்து வச்சுட்டா போதும், சூப்பராக வந்துடும் போண்டா. இது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம அடித்து அடித்து பிசைகிறோமோ அப்போ தான் அந்த போண்டா வந்து வெளியே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக நல்லா குக் ஆகிருக்கும். அதனால தான் இது வந்து ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா அடித்து அடித்து கலக்கணும். இப்போது நம்ம போண்டாக்கு எப்படி நம்ம நல்லா கலக்குவோமோ வடை மாவுலாம், அதை விட ஃபாஸ்ட்டாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் நல்லா ஈவனாக கலக்கிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ கலக்கிறோமோ அப்போ தான் நம்ம கையில் இருக்கிற பாக்டீரியா நல்லா ஃபெர்மெண்ட் ஆகி மாவு வந்து நல்லா பபுள்ஸ் விடும். இப்போ இந்த மாவை நல்லா நம்ம வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ் பாருங்கள், நல்லா அடிச்சு அடித்து கலக்கினதுலேயே வந்து பாருங்கள் கொஞ்சம் புசு புசுன்னு வந்திருக்கு மாவு. வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் நான் வந்து இந்த மாவை ஊற வச்சுட்டேன். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் பாருங்கள், கீழெல்லாம் பாருங்கள் அந்த கேஸ் பபுள்ஸு அழகாக வந்திருக்கு பாருங்கள். இன்னும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும், எனக்கு கரெக்டாக என் கேமராவில் தான் ஃபோக்கஸ் பண்ண முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து அகெயின் வந்து நல்லா ஈவனாக கலக்கிக்கோங்க மாவை. ஆயில் வந்து நல்லா மிதமான சூட்டில் ஷாலோ பேனாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் போண்டா நல்லா அழகாக பொங்கி மேலே வரும். இப்போ ஷாலோ பேனில் ஆயில் நல்லா போட்டுட்டு, ஆயில் வந்து ரொம்ப சூடாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லோவாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பபுள் போட்டோன்னே மேலே பொங்கி வரணும். உங்களுக்கு சாம்பிள் காமிச்ச பாருங்கள், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒன்று ஒன்றா வந்து நம்ம போண்டாவை மெதுவாக எடுத்து இப்போ நீங்கள் போடும்போதே நல்லா உங்களுக்கு நோட்டீஸ் பண்ணால் தெரியும். முன்னே இருந்த மாவும் மாவு புளிச்சதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ ஃப்ளஃபியாக இருக்குது மாவு. இப்போ மிதமான சூட்டில் போட்டுட்டு அழகாக இதை வந்து நம்ம திருப்பணும்னு வச்சுக்கோங்க. சூப்பராக இந்த மாதிரி போண்டா நல்லா அழகாக எழும்பி வரும். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ரேகா ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு அவங்க தான் வந்து போன வாட்டி ஆக்சுவலி போகா வடை செஞ்சுருந்தேன். அவங்க வந்து இதே மாதிரி நிறைய காட்டுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. வடை செய்ய முடியலனாலும் அட்லீஸ்ட் போண்டா செஞ்சுருக்கிறேன் ரேக்கா, நீங்கள் பாருங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌனில் ஒரு five to seven minutes medium ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு எடுத்துட்டு பாருங்கள், மேலே கிறிஸ்பியாக உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இது கூட தேங்காய் சட்னி, கலக்காய் சட்னி நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.